ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மதிய லஞ்ச் எல்லாம் முடிஞ்சுதா? இன்னைக்கு நாங்க எங்க போனோம்னா, இன்னைக்கு எங்க ஊர் மயிலாடுதுறையில கடைமுழுக்குக்கு போனோம். இதை கேள்விப்பட்டீங்களா சொல்லுங்க. நான் செகண்ட் டைம் இந்த மாதிரி போனேன். அங்கெல்லாம் போனப்ப எதுவும் வாங்குறது இல்ல. இது செகண்ட் டைம் தம்பிக்காக நிறைய வாங்கியிருக்கோம். வாங்க பாக்கலாம் எப்படி இருக்குன்னு. என்னென்ன வாங்கியிருக்கோம்னு பாருங்க. வாங்க, தம்பிக்காக பஞ்சு வாங்கியிருக்கோம். எவ்வளவுன்னு சொல்லுங்க. வெறும் 30 ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். இது இதுல காத்து சைக்கிளுக்கு அடிப்பாங்க பாத்தீங்களா, பம்பு, அதை வச்சு அடிக்கிறதா வெறும் 30 ரூபா தான். அப்புறம் காட்டுப்பா காட்டுங்க. அப்புறம் இதுல வந்து 3 பவல் இருக்கு, 3 ஸ்பூன் கொடுத்துருக்காங்க. இது 30 ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ப முடியுங்க. இந்த மாதிரி முறுக்குலதான் இந்த மாதிரி போட்டு கொடுப்பாங்க. பிளாஸ்டிக்கான தெரியல, நல்லா இருக்கு. தம்பிக்காக ஏதாவது சாப்பாடு சூப் போட்டு ஊத்தி கொடுக்கலாம், குழந்தைக்கு வெளில கொண்டு போய் ஊட்டி விடலாம். ஏதாச்சும் சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பிளாஸ்டிக் தான், பீங்கானா கூட நம்ம பயப்படலாம். அங்க பாருங்க. அதுக்கப்புறம் தம்பிக்காக இந்த இது எழுதுறது இந்த போர்டு வாங்கணும். அது வந்து இப்பயே கொஞ்சம் கொஞ்சம் ட்ரைனிங். ஆனா கிரிக்கெட்டாக இருப்பான்ல, அதுக்கப்புறம் அப்புறம் தானே வரும் பாருங்க. இது வெறும் 120 ரூபா, 120 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். இது தம்பி எழுதுறேங்க. இதோட இந்த சாக் பீஸ் கொடுத்தாங்க, ஸ்கெட்சு அப்படியே அழைச்சிடலாம். எத்தோ குட்டிங்க வருங்க. எழுதுங்க எழுதுங்கப்பா. இப்பயே கொஞ்சம் கொஞ்சம் ட்ரைனிங் ஆகல, அதுக்காக தான். எழுதுக்குட்டி, இங்க எழுதுங்க, இங்க எழுதுங்க. அதுக்கப்புறம் பாருங்க, இந்த பபிள்ஸ் ஆல்ரெடி அவன் எல்லா வகை பபிள்ஸும் வாங்கியாச்சு. இதுதான் ஃபைனலா இந்த பபிள்ஸ் ரொம்ப நாளா பாத்துட்டு இருந்தோம், வாங்கியாச்சு இதையும் இன்னைக்கு. பேட்டரி போடணும்பா, பேட்டரி 3 6 7 8. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பபிள்ஸ் வந்து நிறைய வரும் பாத்தீங்களா? அதுக்கு காட்டுங்கடா. அதுக்கு இது இதுல ஊத்திதான் அந்த தண்ணி இது பண்ணணும். இதுக்கு வந்து பேட்டரி போடணுமா நாங்க பார்க்கவே இல்லை. இங்க வந்து போய் வாங்கி ரெடி பண்ணணும். ரெடி பண்ணிட்டு அது ஒரு வீடியோ போடணும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன வாங்கணும்? ஃபைனலா எனக்குன்னு ஒண்ணுமே வாங்கி தரல ஃப்ரெண்ட்ஸ். இது பார்க்க அழகா இருந்துச்சேன்னு இந்த லிப்ஸ்டிக் வாங்கினேன். இது வெறும் 30 ரூபா தான் பாத்துக்கோங்க. கல்யாணம் ஆன பிறகு அது வாங்கணும். ஆனா குழந்தை பிறந்த பிறகு ஒண்ணுமே நமக்குன்னு வாங்க முடியாது. இது மட்டும் தான் வாங்கியிருக்கேன் எனக்குன்னு.
அதுக்கப்புறம் வேற என்ன வாங்கணும்? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் முடிஞ்சுது.